விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? உடைந்த கனவுகள் மீண்டும் மலரும். என்னால் ஒன்றுமே சக்ஸஸ் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனிமேல் நல்ல நேரம் வந்தாச்சு. ஸோ கவலைப்படாதீங்க. என்றைக்குமே சில நேரங்கள் வரும்போது நமக்கே என்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். அதனால் நவகிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்லது செய்யும். ஸோ கவலைப்படாதீங்க. வேலை மறுபடியும் புதிய வாய்ப்புகள் வரும், செதற விடாதீங்க, பார்த்துக்கோங்க. குடும்பம், குடும்பத்தில் பிறந்த பிறந்த நாள் நல்ல நிகழ்வுகள், நல்ல விஷயங்கள், திருமணம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். கணவன் மனைவி ஒற்றுமை, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். காதல், மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். காதல் கைகூடும், திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் வரும். சில சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். தொழில் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். தொழில் வழி சில நேரங்களில் இந்த மாதத்தில் சில சில நஷ்டங்கள் வந்து சேரும். அது உங்களுடைய அஜாக்கிரதையினால். ஸோ கொஞ்சம் கவனத்தோட தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க. சொத்து விஷயம், இடமாற்றம், வீடு விவகாரத்தில் சாதகமான முடிவு. ஒரு கேஸ் நடந்துட்டுருக்கு, வீடு விஷயமா கேஸ் நடந்துட்டுருக்குன்னு சொன்னால் அந்த விவகாரத்தில் சாதகமான முடிவு இருக்கும். சில பேர் வந்து கேஸை இடமாற்றுவதால் நன்மை ஏற்படும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வழக்கு, நிலம் சம்பந்தமான வழக்குகள் முடிவுக்கு வரும். லேண்டு சம்பந்தமான வழக்குகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதத்தில் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. மாணவ மாணவிகள் கூடுதல் உழைப்பு தேவை. இப்போ இருக்கக்கூடிய உழைப்பு பத்தாது, கூடுதல் உழைப்பு தேவை. கர்மா அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது பழைய பாவங்களை நீக்க தர்மம் செய்யவும். தானம் செய்கிறது வேறு, தர்மம் செய்கிறது வேறு. கேட்காம கொண்டு கொடுங்க, தர்மம் பண்ணுங்க. மருத்துவ ரீதியாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறைய உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். மூச்சு சம்பந்தமான பிரச்சனை, மூச்சு பிடிப்பு, சில நேரத்தில் தலைவலி, சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல புண்ணு, இந்த மாதிரிலாம் இருக்கும். அலர்ஜி இதெல்லாம் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. சனீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது நிறையா பண்ணுங்க. தணிகை முருகன் கோவிலில் வழிபாடு செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, நல்ல எண்கள் மூணு. அதிர்ஷ்டமான கடவுள் அப்படின்னு எடுத்துக்கும் போது முருகப்பெருமான், சண்முகநாதர் வழிபாடு பண்ணுங்க. எதிர்பாராத ஒரு விஷயம் பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத வருமானம், நிறைய நல்ல விஷயங்கள். நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து என்னென்னா சில சிக்கல்கள் உங்கள் மூலமாகவே வந்து சேரும். நீங்கள் பேசுகிறதுனாலையும் சொல்கிறதுனாலையும் உங்கள் மூலமாகவே சில சிக்கல்கள் நீங்களாக வர வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமையும். இடமாற்றம் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நினச்ச ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், காரிய வெற்றி, ச சந்தோஷம் எல்லாமே உண்டு.
கடன் சம்பந்தமான விஷயங்கள், கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு கடன் அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு செய்யுங்க. சொத்து தொடர்பான சில விஷயங்கள் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. கொஞ்சம் சொத்து தொடர்பான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து என்ன செய்யணுங்கிறத அவசரப்படாமல் செஞ்சுக்கின்னு நிதானித்து செஞ்சுக்கின்னு நல்லது. ஷேர் மார்க்கெட் தொடர்பான நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். பெண்களுக்கு தொழில், பெண்களுக்கான வாய்ப்பு, வேலை வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். பெண்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான பாதை வெற்றி பாதையாக அமையும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைராக்கியத்தோடு செயல்படக்கூடியவர்கள், நினச்சதை சாதிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அதாவது சில பெண்கள் அப்படின்னு நான் எடுத்துக்கும் போது நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தன் கணவர், தன்னுடைய குடும்பம், கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கூட தன்னுடைய அம்மா அப்பா இந்த மாதிரி பொறுப்போடு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. பொறுப்போடு வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வந்தோமா எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய பெண்களும் இருக்காங்க. இதில் சில ஊதாரிகளும் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். சில ஊதாரிகள்லாம் இருக்குது, அது பற்றி நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இந்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இன்றைக்கும் தன்னுடைய வட்டத்துக்குள்ளே தான் தன்னை, அதாவது இன்றைக்கும் சமுதாயத்திற்கு பயந்து நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இன்றைக்கும் சில மான மரியாதைகள்லாம் பார்க்கக்கூடிய பெண்கள்லாம் இன்றைக்கும் சில பேர் இருக்காங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸிங் கோடாக இருக்கட்டும், அவங்களோட சில விஷயங்களாக இருக்கட்டும், கரெக்டாக இப்படி தான் இருக்கணுன்ட்டு இருப்பாங்க. ஆனால் சிலர்லாம் அந்த மாதிரி கிடையாது. அது நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா இந்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஏன் நான் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சாதாரணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் நிறையா பிரச்சனைகள் சில நேரத்தில் வருது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கும். மற்ற மற்ற விஷயங்கள் குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்கள். கூடியமான வரைக்கும் டைம் கிடைக்கும் பொழுது அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. விவாகரத்து தொடர்பான நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் வரும். திருமணம் மறுமணம்லாம் சிறப்பான சூழ்நிலையில் நடக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. என்றைக்குமே உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களை மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கும். தட்சிணாமூர்த்தி மந்திரம் சொல்லுங்கள், நான் குரு மந்திரம் நிறைய சொல்லுங்கள். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரையை சொல்லுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும், சில பேருக்கு பழிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனை எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும்.
இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நன்னா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.